ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். கட்டுக்கட்டாக பணம் தங்கம் சேர அந்த காலத்தில் ராஜாக்கள் செஞ்ச மிகவும் ரகசியமான பரிகார முறையை தாங்க பார்க்க போகிறோம். பணம் இல்லாமல் வாழ்வது என்பது இந்த காலத்தில் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயங்க. இந்த பணத்தை சம்பாதிக்கவும் சேமிக்கவும் தான் இன்றும் பலரும் அல்லும் பகலும் அல்லு பாடுபட்டு உழைத்துட்ருக்காங்க. ஆனால் அப்படி உழைச்சி பாடுபட்டால் மட்டும்தாங்க பணம் நம்மிடம் பெருகிவிடும் என்றால் அது சந்தேகம்தாங்க. இன்றைய காலகட்டத்தில் அன்றாட தேவைக்காக பணத்திற்கே நம்ம அவ்வளவு கஷ்டப்படுறோம். ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்த பண்ணையாரும் ஜமீன்தாரும் பணத்தை மூட்டை மூட்டையாக கட்டி பரண் மேலே வைத்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போங்கங்க. இதற்கு காரணம் அவர்கள் பின்பற்றிய ஒரு ரகசியந்தாங்க. பணம் பன்மடங்கு பெருக வேண்டும் என்றால் பண ஈர்ப்பு சக்தி நம்மிடம் இருக்கணுங்க. அதற்கு மகாலட்சுமி தாயோட அருள் கண்டிப்பாக நமக்கு வேண்டும். மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற்று பணவரவை எப்படி அதிகரித்துக் கொள்வதை பற்றி தாங்க இந்த வீடியோ பற்றி நம்ம பார்க்க போகிறோம். லக்ஷ்மி தேவி செல்வம் மற்றும் செழிப்போட தெய்வங்க. லக்ஷ்மி ஜெயந்தி லக்ஷ்மி தேவியோட பிறந்தநாள் அப்படின்னு கூட நம்பப்படுதுங்க. சமுத்திர மந்தன் என்று அழைக்கப்படும் பாற்கடலின் பெரும் சங்கடத்தின் போது லக்ஷ்மி தேவி பால் குண பூர்ணிமா அன்று பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுதுங்க. இந்த நாளில் மக்கள் அனைவரும் மகாலட்சுமி தாயாரை மனதார வணங்குவாங்க. லக்ஷ்மி ஜெயந்தி மன்மத பூர்ணிமா என்றும் வசந்த பூர்ணிமா என்றும் அழைக்கப்படுதுங்க. இந்த நாளில் மகாலட்சுமி தாயார் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட நாளில் நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சு மகாலட்சுமி தாயாரை நமது வீட்டிலேயே தங்க வச்சுக்கலாங்க. அது என்ன பரிகாரங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு கரும்புள்ளிகள் இல்லாத எலுமிச்சை பழம், 3 விரலி மஞ்சள், மல்லிகைப்பூ, கண்ணாடி பாட்டில் அல்லது பிளாஸ்டிக் பாட்டில், ஒரு மூங்கில் குச்சி, 1 ரூபாய் நாணயம், ரூபாய் நோட்டுகள், தங்க காசு அல்லது ஏதேனும் ஒரு தங்க பொருள் மற்றும் வெள்ளி நாணயம் முதலியவை நம்ம எடுத்துக்கணுங்க. முதல்ல நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் கண்ணாடி பாட்டில் அல்லது பிளாஸ்டிக் பாட்டிலில் 1 ரூபாய் நாணயம், ரூபாய் நோட்டுகள், தங்க நாணயம் மற்றும் வெள்ளி நாணயம் ஆகியவற்றை ஒன்றாக வச்சிடணுங்க. அதுக்கு மேலே நாம் எடுத்து வைத்திருக்கும் எலுமிச்சை பழம், மூங்கில் குச்சி, விரலி மஞ்சள் ஆகியவற்றை வச்சு விடணுங்க. அதன் பிறகு இவை அனைத்தையும் மல்லிகை பூவால் நீங்கள் மூடிடணுங்க. உள்ளிருக்கும் பொருள் வெளியே தெரியாத அளவுக்கு நீங்கள் மூடணுங்க. அதுக்கப்புறம் இதனை எடுத்து உங்கள் வீட்டு பீரோவில் நீங்கள் வச்சிடணுங்க. ஒரு நாள் முழுவதும் இந்த பாத்திரம் உங்கள் பீரோவில் தாங்க இருக்கணும். பின்னர் அடுத்த நாளில் அந்த பாத்திரத்தை வெளியே எடுத்து அதில் இருக்கும் மல்லிகைப்பூவினை மட்டும் மாற்றி நீங்கள் வச்சிடணுங்க. ஒரு வாரம் கழித்து அதில் இருக்கும் எலுமிச்சை பழத்தை மட்டும் எடுத்து கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுறணுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வாரத்துக்கு ஒரு முறை செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் நமக்கு இருக்கும் பணதோஷம், நகைதோஷம் எல்லாம் நீங்கி நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிக்குங்க. மல்லிகை பூவின் மனதிற்கு அந்த மகாலட்சுமி தாயாரே மயங்கி நமது வீட்டில் தங்கிடுவாங்கங்க. இந்த பரிகாரத்தினை நாம் ஏதேனும் ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையில செய்யலாங்க. பௌர்ணமி தினங்களை செஞ்சோம் அப்படின்னா மிகவும் விசேஷமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி ஜெயந்தி என்று செய்தால் பலன் நமக்கு பன்மடங்கு கிடைக்குங்க.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.